வேதமே வெளிச்சம், என் பாதைக்கு அது தீபம். வேதமே வெளிச்சம், என் பாதைக்கு அது தீபம். அது காட்டும் பாதையில் நித்தமும் நடந்திடுவேன். அது என்னை மகிமையில் சேர்த்திடும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே அழைப்பை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் 1 முதல் 34 வசனங்களை நாம் வாசிக்கின்ற பொழுது, உண்மையான தீர்க்கதரிசிக்கு கீழ்ப்படிய அழைப்பு என்ற ஒரு அனுபவத்தை, வார்த்தையை நாம் இங்கே காண முடியும். இஸ்ரவேலின் ராஜாவாகிய ஆகாப், யூதாவின் ராஜாவாகிய யோசபாத் சீரிய இராணுவத்தோடு கூட யுத்தம் செய்ய அழைத்து செல்கின்ற காட்சியை நாம் பார்க்கிறோம். அப்படி யுத்தம் பண்ணுவதற்கு முன்பதாக 400 தீர்க்கதரிசிகளை அழைத்து விசாரித்தனர். 400 பேரும் யுத்தத்திற்கு போம், கர்த்தரும் கையில் அவர்களை ஒப்பு கொடுத்தார் என்று சொன்ன வார்த்தைகளை நாம் இங்கே வாசிக்க முடியும். என்றாலும் கர்த்தரிடத்தில் விசாரிக்கிறதற்காக இன்னும் தீர்க்கதரிசி உண்டோ என்று கேட்ட மாத்திரத்திலே இம்லாவின் குமாரனாகிய மிகேயா தீர்க்கதரிசி இருக்கிறான் என்று சொன்ன மாத்திரத்திலே அவனை குறித்து கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தர் எதை சொல்லுகிறாரோ அதை அப்படியே சொல்லுகிறவன் என்ற வார்த்தையை நாம் இங்கே அறிந்து கொள்ள முடியும். எனவே இஸ்ரவேலின் ராஜாவாகிய நீர் யுத்தத்தில் விழுவீர் என்று ஆகாப்பை பார்த்து சொன்னான். கர்த்தர் சொன்னதை சொன்னபடியால் அவனை சிறையில் அடைத்து அவனை கொடுமைப்படுத்தினார்கள். இடுக்கத்தின் தண்ணீரையும் இடுக்கத்தின் அப்பத்தையும் அவனுக்கு கொடுத்தார்கள். யுத்தத்திலே ஒருவன் தற்செயலாக வில்லை நாணேற்றி எய்தான். அது ஆகாப் ராஜா மீது பட்டதினால் அவன் சூரியன் அஸ்தமிக்கும் போது இறந்து போனான் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். இங்கே 400 தீர்க்கதரிசிகள் நீர் படையெடுத்து போம், கர்த்தர் சீரிய ராஜாவை உம்முடைய கையில் ஒப்பு கொடுக்கிறார் என்று சொன்னார்கள். ஆனால் இம்லாவின் குமாரனாகிய மிகாயா தீர்க்கதரிசி நீர் யுத்தத்தில் விழுவீர் என்று சொன்ன பொழுது அது அப்படியே நடந்ததை குறித்து நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும்.
வேதம் சொல்லுகிறது, கடைசி நாட்களிலே கள்ள தீர்க்கதரிசிகளும் கள்ள போதகர்களும் கள்ள உபதேசம் பண்ணுகிறவர்களும் எழும்புவார்கள் என்று வசனம் சொல்லுகிறது. ஒருவேளை இந்த கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு, கள்ள போதகர்களுக்கு, கள்ள உபதேசம் பண்ணுகிறவர்களுக்கு நாம் தப்பித்துக் கொள்ள வேண்டுமே என்றால், நான் பரிசுத்த வேதாகமத்தை குறித்ததான தெளிவான ஒரு புரிந்து கொள்ளுதல் நமக்குள்ளே நிறைவாய் காணப்பட வேண்டும். இங்கே 400 தீர்க்கதரிசிகள் தீர்க்க தரிசனம் உரைத்தார்கள், பொய் உரைத்தார்கள் என்று நாம் இந்த பகுதியிலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கடைசி காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற நம்மை ஒருவனும் வஞ்சிக்காதபடிக்கு எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஒருவனும் நம்மை வஞ்சிக்க கூடாதபடிக்கு நாம் கர்த்தருக்குள் பலமாய் காணப்பட வேண்டுமே என்றால், வேத வாசிப்பு செபத்திலே நான் உறுதியாய் காணப்படுகின்ற பொழுது கர்த்தர் நம்மை தப்பித்துக் கொள்ள வழிகாட்டுகிறவராக காணப்படுகிறார். இங்கே இரண்டு ராஜாக்கள் சேர்ந்து யுத்தம் பண்ணினார்கள். யோசபாத்தை விட்டு சீரிய இராணுவம் விலகிச் சென்று ஆகாப்பை ஒரு வில்லினால் கொன்றதை குறித்து நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ளுகிறோம். ஏனென்றால் 400 தீர்க்கதரிசி பொய் உரைத்த பொழுது கர்த்தருடைய நாமத்தினாலே தீர்க்க தரிசனம் உரைத்த மிகாயா தீர்க்கதரிசியினுடைய தீர்க்க தரிசனத்தின்படியே ஆண்டவர் அங்கே காரியத்தை நடந்ததை குறித்து நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ளுகிறோம். விசுவாச வாழ்க்கையிலே நாம் யாரை பின்பற்றி போகிறோம்? நாம் யாரை பின்பற்றி போகிறோம்? கடைசி நாட்களிலே அநேக எழுந்து வஞ்சிப்பார்கள். வேதம் சொல்லுகிறது, கூடுமான மட்டும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் வஞ்சிக்கப்படுவார்கள். ஒருவேளை நம்மை ஒருவரும் வஞ்சிக்காதபடிக்கு எச்சரிக்கையாக இருக்கும்படியா கர்த்தருடைய முகத்தை அனுதினமும் நோக்கி பார்ப்போம். கர்த்தருடைய வேதத்தை நன்றாய் ஆராய்ந்து பார்த்து நாம் வேதத்தை தியானிப்போம். ஆண்டவர் வார்த்தையினாலே உங்களை பலமாய் நடத்த போதுமானவராக இருக்கிறார். இந்த காலகட்டத்திலும் அநேக கள்ள தீர்க்கதரிசிகள் எழுப்பியிருப்பதை நாம் பார்க்கிறோம். அவர்களுக்கு தப்பித்துக் கொள்ளும்படியாய் உண்மையான தீர்க்க தரிசனம் உரைக்கிறவர்களுக்கு நாம் செவி சாய்ப்போம். அந்த வார்த்தைகளுக்கு நாம் கீழ்ப்படிவோம். ஆண்டவர் உங்களோடு கூட உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.